அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அன்போ இலங்கை வாழ் உறவுகளே. என்னுடைய பேர் மக்கீன் முகமது அலி. நான் வவுனியா சூடுவெந்தபுலம். எங்களுடைய நாட்டின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் கடற்கரை பிரதேசங்கள் ஊடாக சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட தூரத்தை சக்கர நாற்காலியில் பயணிப்பதற்கு கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் தேதி மன்னாரில் தந்தை செல்வா பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்குள் ஆரம்பித்திருந்தேன். என்னுடைய பயணம் மன்னாரிலிருந்து மதவாச்சி. ம என்னுடைய பயண முழு நோக்கம் என்னென்னு சொன்னால், கடந்த காலத்தில் எங்களுடைய நாட்டில் வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எமது நாட்டுக்கு உலக நாடுகள் மற்றும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற எமது உறவுகள் அனைவரும் எமது நாட்டுக்கு இன மத பேதமின்றி சிங்களம், தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியன் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எங்களோட நாட்டுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க. அவங்க அனைவருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக நன்றியை தெரிவிக்கும் முகமாகத்தான் என்னுடைய சக்கர நாற்காலி பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மன்னாரிலிருந்து மதவாச்சி, அனுராதபுரம், புத்தளம், கொழும்பு, பேருவல, அழுக்கம, காலி, மாத்தர, அம்பாந்தோட்டை, வெள்ளவாய, புத்தள, மொன்றாகல, சியம்பலாண்டு, பொத்துவில், அக்கரபத்து, மட்டக்களப்பு, வாகர வாகரையால, மூதூர், கிண்ணியா, திருகோணமலை, புல்மோட்டை புல்மோட்டை, கொக்குலாய், முல்லைத்தீவு, விஸ்வமடு, பரந்தன், சாவகச்சேரி, யாழ்ப்பாணம். இன்றையுடன் எனது பதினேழாவது நாட்களாக ஆரம்பி பதினேழாவது நாள் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் நான் மன்னாரி ஆரம்பித்த இடம் மன்னாரிலே என்னுடைய பிரயாணத்தை நான் முடிக்கிறதுக்கு இருக்கின்றேன். உண்மையிலே இந்த பிரயாணத்தில் எல்லா பிரதேசங்களிலும் எல்லா இடத்திலையும் எனக்கு நல்ல ஆதரவு தந்தாங்க. அனைவருக்கும் இத்தருணத்தில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கின்றேன். மற்றது வந்து என்னுடைய இந்த சக்கர நாற்காலி ஓட்டத்தில் வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகள் ஊனம் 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 என்று வீட்டுக்குள் முடங்கி இருக்காமல் வெளியில் உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தங்களுடைய வேலைகளை தாங்கள் செய்வதற்கு இன்றைக்கு முன் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையிலே ஒரு மன தைரியம், உடம்பில் தைரியம் இல்லாட்டி மன தைரியத்தை கொண்டு இன்றைக்கு தன்னம்பிக்கையாக வெளியில் வந்து எத்தனையோ படித்த மாற்றுத்திறனாளிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அவர்களுக்கு அவர்கள் வெளியில் வரணும். திறமசாலிகள் சாதனைகள் படைக்க வேண்டும். இயலாது என்று இருக்காமல் அவர்கள் சாதனை படைக்க வேண்டும். இந்த தருணத்தில் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமைந்திருக்கு இந்த பிரயாணம்.
நான் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இலங்கையை சுற்றி சமூக நல்லிணக்கத்துக்காகவும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளுக்காகவும் நான் பயணித்திருந்தேன். இது என்னுடைய மூன்றாவது பயணமாக அமைந்திருக்கிறது. இலங்கை வரலாற்றில் முதல் முதல் சக்கர நாற்காலியில் பயணித்தது நான் ஒருவன். அது மட்டுமல்ல, நான் வந்து இலங்கை சக்கர நாற்காலி கிரிக்கெட் தேசிய அணியில் விளையாடி ஏசியா கப் நேபாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரன்னர் அப், அதாவது வட மாகாணத்திலிருந்து நான் தெரிவு செய்யப்பட்டு இலங்கை நாட்டுக்கு பெருமை சேர்த்திருந்தேன். அதேபோல் வட மாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் தலைவராகவும் நான் செயல்பட்டு வருகின்றேன்.